ஸ்ரீமத் பாகவதம் ஸ்ரீமதி கீதா வீரராகவன் எளிய தமிழில் எழுதிய ஸ்ரீமத் பாகவதம் பகுதி நூற்றி எழுபத்தி எட்டை காண்போமா? முதலையின் மோட்சம். ஸ்ரீ சுகர் தொடர்ந்து கூறினார், யானைகளின் அரசரான கஜேந்திரன் முதலையின் பிடியிலிருந்து விடுவிக்கப்பட்டவுடன் பிரம்மா மற்றும் சிவன் முதலான தேவர்கள், முனிவர்கள், கந்தர்வர்கள் அனைவரும் பகவான் ஸ்ரீஹரியின் இச்செயலை துதித்து மலர்மாறி பொழிந்தனர். சொர்க்கலோகங்களிலும் கந்தர்வலோகங்களிலும் மத்தளங்கள் கொட்டி ஆடிப்பாடி மகிழ்ந்தனர். சாரணர்கள் மற்றும் முனிவர்கள் பகவானிடம் பிரார்த்தனை செய்து கொண்டனர். ஸ்ரீமத் பாகவதம். பிரணம்ய சிரசாதீசம் உத்தம ஸ்லோகம் அவ்யயம் அகாயதயசோதாம கீர்த்தன்ய குணசத்கதம். கந்தர்வர்களில் சிறந்தவரான ஹூஹூ எனப்படும் அரசர் தேவல முனிவரால் சபிக்கப்பட்டார். அவர் ஆகாச கங்கையில் நீராடிட வந்த தேவல முனிவரை தண்ணீருக்குள் இருந்து முனிவரது காலை பிடித்து இழுத்தார். கோபம் கொண்ட முனிவர் நீருக்குள் இருக்கும் முதலையாக பிறக்க சாபம் கொடுத்தார். இப்பொழுது பகவானின் சக்கராயுதத்தினால் முதலையின் தலை துண்டிக்கப்பட்டவுடன் தனது கந்தர்வ ரூபத்தை அடைந்தார். பகவான் ஸ்ரீஹரிக்கு தன்னுடைய வணக்கங்களை சமர்ப்பித்து பகவானை துதித்தார். தனது ரூபத்தை பெற்ற கந்தர்வன் பகவானை வலம் வந்து தேவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் முன்னிலையில் கந்தர்வ லோகத்திற்கு திரும்பினார். எல்லா பாவ விளைவுகளிலிருந்தும் விடுபட்டார். கஜேந்திர மோட்சம். பகவானை அழைத்தது கஜேந்திரனாக இருந்தாலும் முதலில் சாப விமோச்சனம் பெற்றது, மோட்சமடைந்தது முதலைதான். கஜேந்திரன் தன்னை காப்பாற்ற பகவானை அழைத்தான். ஆனால் பக்தனான கஜேந்திரனின் காலை பற்றியதால் முதலைக்கு முதலில் மோட்சம் கிடைத்தது. யானைகளின் அரசனான கஜேந்திரன் பகவானுக்கு தன் கையில் இருந்த மலரை சமர்ப்பித்தார். பகவான் ஸ்ரீஹரியின் திருக்கரங்களால் நேரடியாக தொடப்பட்டதால் அவரது உடல் ஆன்மீக உடலாக மாறியது. துருவ மகாராஜனைப் போல் சாரூபிய முக்தி நிலையை அடைய பெற்றது. மஞ்சள் நிற பட்டாடை ஆடையை அணிந்து பகவானை போன்ற நான்கு கரங்களுடன் கஜேந்திரன் மோட்சத்தை அடைந்தான். யானைகளின் ராஜனான கஜேந்திரன் பூர்வ ஜென்மத்தில் ஒரு வைஷ்ணவராகவும் பாண்டிய நாட்டு அரசராகவும் இருந்தார். அவரது பெயர் இந்திரத்யும்னன் ஆகும். இந்திரத்யும்னன் மிக சிறந்த விஷ்ணு பக்தனாக இருந்தான். தன்னுடைய குடும்ப வாழ்விலிருந்து ஓய்வு பெற்று மலையமலைக்கு சென்றார். அங்கே ஒரு குடிலை தமது ஆசிரமமாக அமைத்து கொண்டார். விஷ்ணு பக்தியில் ஈடுபட்டு பூஜையில் இருக்கும் பொழுது இவ்வுலகம் மறந்த நிலையில் இருப்பார். ஒரு நாள் மௌன விரதத்தில் இருந்தார். இவ்விதம் பக்தியில் ஈடுபட்டிருந்த போது அகத்திய முனிவர் அவரை காண தமது சீடர்களுடன் வந்தார். இந்திரத்யும்னன் தனது குடிலை விட்டு வெளிவந்து அகத்திய முனிவருக்கு மரியாதை செலுத்தவில்லை. இதனால் அவன் மீது மிகவும் சினம் கொண்ட முனிவர் யானையை போல செருக்குடன் இருந்ததனால் அவனுக்கு பின்வருமாறு சாபம் கொடுத்தார். இந்த மகாராஜன் சிறிதும் மரியாதையற்றவன். இவன் ஒரு பிராமணரை அவமதித்து விட்டான். ஆகவே அவன் இருளடர்ந்த பிரதேசத்தில் பேச முடியாத மந்த புத்தி கொண்ட ஒரு யானையின் உடலை பெறுவானாக. விலங்குகளிலேயே மதம் பிடித்த யானையாக பிறக்க சாபமிட்டார். அகத்திய முனிவர் தன் சீடர்களுடன் அந்த இடத்தை விட்டு சென்று விட்டார். தன் நிலை உணர்ந்த மன்னன் தன் தவறினை உணர்ந்து கொண்டு முனிவரின் சாபத்தை ஏற்றுக்கொண்டான். அவரது அடுத்த பிறவியில் யானையின் ஒரு உடலை பெற்றாலும் முற்பிறவியில் செய்த பக்தி தொண்டின் காரணத்தினால் பகவானை வழிபடும் முறையையும் அவரை பிரார்த்திக்கும் முறையையும் நினைவில் வைத்திருந்தார். இரண்டு முனிவர்களின் சாபமும் இருவருக்கும் மோட்சத்தையே அளித்தது. எனது அன்பிற்குரிய பரீட்சித்து மன்னனே, யானைகளின் அரசனை பகவான் ஸ்ரீஹரி காப்பாற்றியதை நான் உனக்கு எடுத்து கூறினேன். குருவம்சத்தில் சிறந்தவரே, கஜேந்திர மோட்சத்தினை கேட்பதால் ஏற்படும் நன்மைகள். இந்த கதையை கேட்பவர்கள் உயர்ந்த கிரக அமைப்புகளுக்கு உயர்த்தப்படுவர், சிறந்த பக்தர்களாவர், கலியுகத்தின் பாதிப்புகளிலிருந்து காப்பாற்றப்படுவர். கஜேந்திர மோட்ச கதையினை அதிகாலையில் எழுந்து படிக்க வேண்டும். கெட்ட கனவுகள் வராது. ஸ்ரீமத் பாகவதத்திலும் பகவத்கீதையிலும் உள்ள ஒவ்வொரு ஸ்லோகமும் ஒரு வேத மந்திரமாகும். அதனை குரு சிஷ்ய பரம்பரையில் கூறப்பட்டுள்ளபடி படிக்க வேண்டும். குரு வம்சத்தில் சிறந்தவரே, அனைவருக்குள்ளும் பரமாத்மாவாக இருக்கும் பரமபுருஷ பகவான் கஜேந்திரனால் மிகவும் திருப்தி அடைந்து அனைவர் முன்னிலையிலும் அதற்கு ஆசி வழங்கினார். பகவான் ஸ்ரீஹரியால் கூறப்பட்ட பலன்கள். ஸ்ரீமத் பாகவதம். ஸ்ரீ பகவானுவாச்ச ஸ்ரீவத்சம் கௌஸ்துபம் மாலாம் கதாம் கௌமோதகீ மம சுதர்சனம் பாஞ்சஜன்யம் சுபர்ணம் பதகேஸ்வரம். பரமபுருஷ பகவான் கூறினார், இந்த புராணத்தை அதிகாலை வேளையில் என்னை நினைத்து கொண்டு, கஜேந்திரனை நினைத்து கொண்டு, இந்த ஏரி, மலை, குகைகள், தோட்டங்கள், பிரம்பு செடிகள், மூங்கில் செடிகள், சொர்க்கலோக மரங்கள் அவற்றின் மீதும் எனது பிரம்மதேவர் மற்றும் சிவபெருமானுடைய வசிப்பிடங்களின் மீதும் தங்கம், வெள்ளி மற்றும் இரும்பு ஆகியவற்றாலான திரிகூட மலையின் மூன்று சிகரங்களின் மீதும் என்னுடைய பிரியமான வசிப்பிடம் பாற்கடலின் மீதும் ஸ்வேத தீபத்தின் மீதும் எனது கௌஸ்துப மணி, ஸ்ரீவத்ச குறி, வைஜெயந்தி மாலை, கௌமோதகி எனப்படும் எனது கதை, எனது சுதர்சன சக்கரம் மற்றும் பாஞ்சஜன்யம் என்னும் சங்கு, பறவைகளின் அரசனான எனது கருட வாகனம், எனது படுக்கையான ஆதிசேஷன், எனது சக்தியின் விரிவாகிய ஸ்ரீதேவி, பிரம்மதேவர், நாரதமுனி, சிவபெருமான், பிரகலாதர், மத்ஸ்யம், கூர்மம் மற்றும் வராகம் முதலான எனது அவதாரங்கள் எல்லாவற்றையும் கேட்பவர்களுக்கு தெய்வ பக்தியும் மங்களமும் உண்டாகும்.
சூரியன், சந்திரன், அக்னி, ஓம்கார மந்திரம், பசுக்கள் மற்றும் பிராமணர்கள், பக்தி தொண்டு, தட்சனின் புதல்விகள், கங்கை, சரஸ்வதி, நந்தா மற்றும் யமுனை ஆகிய நதிகள், ஐராவத யானை, துருவ மகாராஜன், சப்த ரிஷிகள் அனைத்தையும் மனதில் நினைப்பவர்கள், தானம் செய்பவர்கள் அனைத்து பாவங்களிலிருந்தும் விடுபடுவர். என் பிரியமான பக்தன் கஜேந்திரனே, உன்னால் பிரார்த்தனை செய்யப்பட்ட இந்த கஜேந்திர ஸ்துதியை அதிகாலையில் துயிலெழுந்து யாரெல்லாம் சொல்கிறார்களோ அவர்கள் ஆன்மீக உலகின் நித்தியமான இடமான மோட்சத்தை வந்து அடைவார்கள். இந்த உபதேசத்தை அளித்த பிறகு பகவான் ஸ்ரீஹரி தனது பாஞ்சஜன்ய சங்கை முழங்கி அனைவரையும் மகிழ்வித்தார். பிறகு கருட வாகனத்தின் மீது ஏறி தன் இருப்பிடம் சென்றார். கஜேந்திர மோட்சம் நமக்கு உணர்த்துவது என்ன? பாகவதம் பகுதி நூத்தி எழுபத்தி ஒன்பதில் காண்போமா? நன்றி, வணக்கம்.